Hallelujah, praise the Lord. யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் மீண்டும் இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் சில மாற்றங்களை கர்த்தர் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறேன். ஒவ்வொரு நாளுடைய வார்த்தை நம்மை தேடி வருகிறது. ஒருபோது அந்த வார்த்தை வெறுமையாய் திரும்புவதில்லை. நிச்சயம் செய்து முடிக்க வேண்டியதை செய்து முடித்து விட்டே தேவனிடத்தில் திரும்பும். சோர்ந்து போகாதிருங்கள், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்களுடைய காரியங்களை ஒவ்வொன்றாய் ஏற்ற நேரத்தில் கர்த்தர் செய்து முடிப்பார். உங்கள் வாழ்க்கைக்கு வேண்டியதை செய்வார். உங்களுடைய காத்திருக்குதல் நிச்சயம் ஒரு முடிவுக்கு வரும். கர்த்தர் உங்களை தைரியப்படுத்துவார். எல்லா நிலையிலும் உங்களை தோற்று போகாதபடி, நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி காரியங்களை தேவன் வாய்க்க பண்ணி உங்களை சாட்சியாக வைப்பார். உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவார். சகல காரியத்தில் ஆண்டவரை நம்பியிருங்கள், நிச்சயமாகவே முடிவு உண்டு. அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்கிறார். பாருங்கள், சங்கீதங்கள் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. அல்லேலூயா. கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவனை புடமிட்டது வசனம். யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரத்துல சொப்பனத்தினாலே கர்த்தர் யோ யோசேப்புக்கு தம்மை வெளிப்படுத்தினார். அந்த நாளிலிருந்து அவன் வாழ்க்கையில அதிகமாக வேதனைப்பட்டான். பதிமூணு வருஷங்கள் அவனுடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை புடமிட்டது. அந்த சொப்பனத்துக்கும் அவன் வாழ்க்கைக்கும் சம்பந்தமில்லாத ஒரு நிலைமையில வாழ்ந்து கொண்டான். அவனை குழியிலே தூக்கி போடப்பட்ட அவனுடைய சொந்த சகோதரர்கள் பொறாமையினால் அவனை புறஜாதியில விற்று போட்டு அடிமையாய் போய் அவன் எல்லா நிலையிலும் வேதனைப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போகப்பட்டான். அவன் கொண்டு போன இடம் எல்லா சூழ்நிலையிலும் வேதனைக்குரிய காரியத்திலே கொண்டு போகப்பட்டான். கவலைப்படாதிருங்கள். உங்கள் வாழ்க்கையில கூட தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்கு விரோதமாகவே உங்கள் சூழ்நிலை, வாழ்க்கை, வேலை, வியாபாரம், ஊழியம், உங்களுடைய சகல காரியமும் சம்பந்தமில்லாதபடிக்கு அது போய்கொண்டிருந்திருக்கலாம். இதுவரைக்கும் கூட எந்த நன்மை இல்லாமல் தீமையாகவே பார்த்து கொண்டிருக்கலாம். வேதம் என்ன சொல்லுகிறது பாருங்கள். ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் வசனம்.
நாற்பத்தி நாற்பத்தோராம் அதிகாரம் நாற்பத்தி மூணாவது வசனம். தன்னுடைய இரண்டாம் ரதத்தில் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான். நாற்பத்தி எட்டாம் வசனம் சொல்லுகிற, யோசேப்பு எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் பொழுது முப்பது வயதாயிருந்தான். பதிமூன்று வருஷங்கள் அவனை புடமிட்ட வசனம் சரியான நேரத்தில் அவனை அதி அதிபதியாய் மாற்றினது. உங்கள் வாழ்க்கையை கூட சற்று நீங்கள் ஆராய்ந்து பார்த்து இதுவரை கடந்து வந்த எல்லா பாதையும் வசனம், வாக்குத்தத்தம், தீர்க்க தரிசனம் உங்களை புடமிட்டிருக்கிறது. மனம் கலங்காதிருங்கள், நாளொன்று வருகிறது, உங்களை கர்த்தர் உயர்த்துகிற காலம் துவங்க போகிறது. உங்கள் பிள்ளைகள் காலத்தை செழிக்க பண்ணுவார், மேன்மைப்படுத்துவார். வசனம் புடமிட ஒப்பு கொடுத்த யோசேப்பு, எவ்வளோ தீமை வந்தாலும் முறுமுறுக்காத யோசேப்பு, தன்னுடைய சகோதரர்கள் அவனுக்கு எதிராய் செயல்பட்ட பொழுதும் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் மாற்றப்பட்ட யோசேப்பு இன்றைக்கும் சாட்சியாய் நமக்கு முன்பாய் வைக்கப்படுகிறார். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்களை அநேக சூழ்நிலையில யாரையோ யாரோ வேதனைப்படுத்தி இருக்கலாம். கவலைப்படாதிருங்கள். அவர்களுக்கு முன்பாக உங்கள் தலையை உயர்த்துவார். வேலை செய்யறதுக்கு முன்பாக உங்களை உயர்த்துவார். ஆவிக்குரிய வாழ்க்கை ஊழியத்தில் உயர்த்துவார். ஆகவே இப்பொழுது ஜெபிக்கலாமா? வசனம் என்னை புடமிட்டு கொண்டிருக்கிறது, நிச்சயம் ஆண்டவர் என்னை உயர்த்துவார்னு சொல்லி நம்புங்க. பரலோக பிதாவே, இப்பொழுது ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காய் ஸ்தோத்திரம். நீர் சொன்ன வார்த்தை நிச்சயம் நிறைவேறும் என்று நாங்கள் விசுவாசித்து ஜெபிக்கிறோம். அது நிறைவேறும் அளவும் சில பாடுகளிலே கடந்து போனாலும், வேதனைகளிலே, துக்கங்களிலே, வியாதிகளிலே ஆண்டவரே கடந்து போனாலும், நீர் சொன்ன வார்த்தைக்கும் இப்பொழுது கடந்து போய் கொண்டிருக்கிற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லாமல் சோர்ந்து போயிருந்தாலும், உடைந்து நொறுங்கி போயிருந்தாலும், ஒரு நம்பிக்கையற்ற சூழ்நிலை இல்லாமல், விசுவாசமே இல்லாமல் இருந்தாலும், நிச்சயமாக நீர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறீர் என்று இப்பொழுது நாங்கள் நம்பி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரை ஆசீர்வதியும், ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதியும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் வாழ்க்கை ஆசீர்வதி. இதுவரைக்கும் இருந்த தோல்வி, பலவீனம், பற்றாக்குறை, தடைகள், போராட்டங்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் வசனம் புடமிடுகிறது என்ற நம்பிக்கையில தொடர்ந்து காத்திருக்க பலனடைய உதவி செய்வீராக. சரியான நாளில, சரியான நேரத்திலே ஆண்டவரே நீர் தாமே யோசேப்பின் தலையை உயர்த்தி தேசத்துக்கு அதிபதியாய் மாற்றினது போல இப்ப ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கை உயர்த்தி ஆசீர்வதியும். இவர்கள் குடும்பத்துக்கும் ஆண்டவரே ஒவ்வொரு காரியத்துக்கும் ஆண்டவரே விசேஷமாக சமுதாயத்திலும் ஆண்டவரே ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழியத்திலும் தலையை உயர்த்தி ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். வசனம் புடமிட ஒப்பு கொடுக்கட்டும், பொறுமையோடு காத்திருக்கட்டும், ஜெபத்தோடு காத்திருக்கட்டும், கர்த்தர் மேல நம்பிக்கையோடு காத்திருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இன்று முதல் ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் கர்த்தர் சொன்னதை நிறைவேற்றுவார்.